لك روحي فدا سلام عليك.
இந்த நாட்டை இரண்டு பெரிய கட்சிகள் மாறி மாறி ஆண்டு வந்தன சுதந்திரத்துக்கு பின். ஒன்று ஐக்கிய தேசிய கட்சி, மற்றது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில இருந்து மஹிந்த ராஜபக்ச பிரிந்து சென்று அவர் ஒரு புதிய கட்சியை உருவாக்கினார், பொதுஜன பெரமுன. அந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தது. எல்லா பெரிய கட்சிகளும் மக்கள் மனதிலிருந்து துடைத்தெறியப்பட்டு விட்டன. சிறிய கட்சிகள் தமிழர்களுடைய பெயரை தமிழர்கள் மொழியை சொல்லி அரசியல் செய்வார்கள், முஸ்லிம்கள் மார்க்கத்தை சொல்லி செய்வார்கள், சிறுபான்மையினுடைய அரசியல் என்பது. இப்படி வந்த அரசியலிலே எல்லாமே மாற்றத்தை கண்டு கடவுளே இல்லை என்று சொல்லுகிற ஒரு கட்சி ஆட்சி கூட இருக்கிறது ஜனாதிபதியாக. அந்த கட்சி 159 பாராளுமன்ற ஆசனங்களை பற்றி வெற்றி இருக்கிறது. இது மக்களுடைய மனதிலே இருந்த வெறுப்பு, அரசியலில் வெறுப்படைந்த மனநிலையின் பிரதிபலிப்பு. அப்படி நாட்டிலே ஒரு பாரிய அரசியல் மாற்றம் நடந்திருக்கிற சூழ்நிலையிலே தான் நாங்கள் 17வது வருட ஐக்கிய சமாதான கூட்டமைப்பினுடைய மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். நாங்கள் அதிகமாக வேலை செய்ய வேண்டியது இனப்பிரச்சனை கதைக்குமல்ல, மத பிரச்சனை கதைக்குமல்ல. நாங்கள் அதிகமாக பேச வேண்டியது இளைஞர்களோடு, புதிய தலைமுறையோடு எங்களுடைய உறவுகளை வளர்த்து கொண்டு எங்களுடைய அரசியல் கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லி அவர்கள் மாவட்ட மாவட்டமாக, ஊர் ஊராக, ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைகளாக தங்களுடைய அங்கத்தவர்களை அதிகரித்து அவர்கள் வேலை செய்ய வேண்டும். வேலை செய்து இளைஞர்களுக்கு அந்த தலைமைத்துவத்தை நாங்கள் வழங்க வேண்டும். புதிய பரம்பரை தான் புதிய சிந்தனைகளோடு வரும். நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இந்த ஜேவிபி தலைமை தாங்குகின்ற தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து 3 தமிழர்கள் நாடாளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது மாபெரும் மாற்றம் இல்லையா? தமிழரசு கட்சிக்கு ஒரு சீட்டும் இல்லை, மட்டக்களப்பு தான் சீட்டு அதிகமாக வந்தது. இப்போ பழைய சிந்தனைகள், பழைய கட்சியினுடைய கண்ணோட்டங்கள் எல்லாம் இன்று மக்களுக்குள்ளிருந்து மறைந்தது. தமிழர்களுடைய தேசிய விடுதலை போராட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தது. இங்கே ஒரு தேசியமும் இல்லை, எல்லாரும் இலங்கையர் தான் என்று சொல்லுகிற ஒரு புதிய நடைமுறைக்கு அரசு தோற்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் இருந்தது ஒரு அபிவிருத்தியா வேலை வாய்ப்பா எதிலும் ஒரு வீதாசார நடைமுறை இருந்தது. தமிழர்களுக்கு தமிழருடைய வீதாசாரம், சிங்களவர்களுக்கு சிங்களவரின் வீதாசாரம், முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களின் வீதாசாரம், ஏன் மலையர்களுக்கு மலையரின் வீதாசாரத்திலும் கூட பிரித்து கொடுத்தார்கள் மலாய் மக்களுக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த சூழ்நிலையெல்லாம் இல்லாமலாக்கி வந்திருக்கின்ற இந்த அரசினுடைய நிலைமை என்னவாக போகிறது என்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. எப்படியும் இன்னும் 2 மாதம் போகிற நேரம் விளங்கும். ஏனென்றால் நம்மளோட நாட்டை நாம் ஓட்டு மட்டும் தான் போடுறோம். ஐடியாலஜிக்கலாக தங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொள்வது, தங்களுடைய பாதுகாப்பு பிரச்சனையை பார்க்கறதுக்கு என்று இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா, சீனா போன்ற இன்னும் பல நாடுகள் மேற்குலகம் தன்னுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா இந்த நாடு அமைந்திருக்கிற இடம் ஒரு முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம். திருகோணமலை துறைமுகம் எல்லாரும் ஒரு கண்ணை வச்சு தான் நிற்பாங்க. ஏனென்றால் அது ஒரு இயற்கை துறைமுகம். அந்த இயற்கை துறைமுகத்தில் எந்த பெரிய கப்பலும் வரலாம். புதிதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது குடமாதிரி குகை மாதிரி இருக்கு, போய் ஏறுறதுக்கு ஒரு கப்பல். அந்த குகைக்குள்ளே இன்னொரு குகை இருக்கு. இப்போ புதுசாக கண்டுபிடிச்சாங்க. அதுக்குள்ள இலங்கையிலே உலகத்தில் இருக்கிற ஆகப்பெரிய யுத்த கப்பலை கொண்டு ஒழிச்சு வைக்கலாம். மேலே கொண்டு போடலாம், மேலே உள்ளுக்கு முன்னுக்கு போகிற முன்னுக்கு பாதுகாப்பாக வைப்பாங்க. ஆகவே இந்த பாதுகாப்பை அடியொற்றி தங்களுடைய இலங்கையை யார் பயன்படுத்துவது என்ற போட்டி, பெரிய போட்டி நிலவுகிறது, செயற்பாடுகளும் நிலவுகிறது. சீனா உதவி செய்ய தொடங்கி. சீனா எதுக்கு வடமாகாணத்தில் உள்ள ஊருக்கு கொண்டு அரிசி பொறி கொடுக்கிறது? இப்போ இங்கே இருக்கிற மக்களை, சிறுபான்மை மக்களை வெறும் சாமான்களை கொடுத்து, இந்த கூட்டுறவு கடைகள் கொடுக்குற சாமான மாதிரி கொடுத்து அரிசியும் பருப்பையும் தின்னி மீனையும் கொடுத்து அவங்களுடைய ஆதரவு எடுத்துக்கலாம்னு நம்புறாங்க. ஆகவே இவ்வாறான சூழ்நிலைகளை இருந்தெல்லாம் சிறுபான்மை இனங்களும் மேலிழந்து வர வேண்டும். இனத்துவரசியில் தங்களுக்கு சரியான பங்கு கிடைக்க வேண்டும். அஷ்ரப் சார் முஸ்லீம் காங்கிரஸ் தான் முஸ்லீம்களுக்கு வந்த முதலாவது கட்சி இல்லாட்டிலும் ஆகக்கூடாத ஆதரவு பெற்ற கட்சி.
அப்ப அவர் மிக தெளிவாக சொல்லுவார், முஸ்லீம் தனி மாகாணம் கேட்டார், பிறகு அதை பேச மாட்டார். அது ஒரு விஷயம். முதல் எல்லா இனங்களுக்கும் சொல்லி இப்போ எந்த காலத்து தமிழ் இயக்கங்களிலும் முதலாவது ஆரம்பிக்கப்பட்ட இயக்கத்தில் உறுப்பினர் இருந்தவனா, அதில் மதத்தால் இந்துவானாலும் மாண்பில் முஸ்லீம் என்றாலும் வேதம் பயிலும் கிறிஸ்தவரும் தீரச் செய்வரானாலும் ஈழத்தமிழர் இளவரே அவர் எங்கிருந்தாலும் நம்மவரே என்று அவனோட கோஷம். இலட்சியம் கோட்பாடு இருக்குது. நமக்கு என்ன கோட்பாடு என்ன இலட்சியம் என்றதை நாங்கள் பகிரங்கமாக தெரியப்படுத்தணும். இளைஞர்களுக்குள்ள சொல்லி அந்த இளைஞர்களால் பிரச்சாரத்தின்பால் எடுத்துச் செல்லணும். எங்களுடைய முதல்வர் அஷ்ரப் சார் பள்ளி வசனம் தான் பயன்படுத்துவார். ஒரு விசாகத்தோடு நின்று ஒரு 10 நிமிஷம் காய்ச்சி கொடுப்பார். அப்போ தக்கன போய் அப்பிச்சு. அதனால் கிழக்கு மாகாணத்தில் கூடுதலான உணர்வு பூர்வமான அரசியல் நடந்தது. வெளியிலேயும் அது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை கொண்டு வந்தது. இப்போ அதை நாம் அப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்லலை. நாம் ஒரு ஜனநாயக கட்சி. ஆகவே அந்த அடிப்படையில் எங்களுடைய புதிய பரிமாணங்களை, கருத்துக்களை, கோஷங்களை, இலட்சியங்களை வெளிப்படுத்த வேண்டும்.